எங்கள் தினசரி அப்பம். என் இரட்சிப்பின் தேவனே, என்னை நெகிழவிடாமலும் என்னை கைவிடாமலும் இரும். சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் உங்களை நெகிழ விடாமலும் கைவிடாமலும் இருப்பார். அவரே உங்களுக்கு சகாயராக துணையாக இருப்பவர். உங்களுக்கு விரோதமாக ஒரு படையே உங்களை சூழ்ந்தாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள். உங்களை சுற்றியுள்ள உங்கள் எதிரிகளின் கண்முன் உங்கள் தலை நிமிரச் செய்வார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்கள் குரலை கேட்டு உங்களுக்கு தம்முடைய இரக்கத்தை காண்பிப்பார். பிரியமானவர்களே, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் தம்முடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறபடியினால் அவர் உங்களை விட்டு கொடுக்காமலும் கைவிடாமலும் இருப்பார். ஆமேன்.